மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது சோ இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம் சோ வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க வீடியோ குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இதுதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்குன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோ போகலாம் மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் எட்டாவது ஊதிய குழுவின் அமலாக்கத்தை ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் இதன் அமலாக்கத்திற்கு பிறகு சம்பளமும் ஓய்வூதியமும் கணிசமாக அதிகரிக்கும் என்றும் ஊழியர்களின் ஊதியம் நூத்தி ஐம்பத்தி ஏழு சதவீதம் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது எட்டாவது ஊதிய குழுவின் விதிமுறைகளுக்கு சமீபத்தில் மத்திய அரசு ஒப்புதல் அளித்தது இதன் பலன் சுமார் ஐம்பது லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் எழுபது லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கு கிடைக்கும் இதன் அமலாக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் இருக்கலாம் என கூறப்படுகிறது எனினும் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் எட்டாவது ஊதிய குழுவின் நன்மைகளுக்கான அரிய அரிய தொகை ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு கிடைக்கும் மத்திய அரசு ஊழியர்களின் ஊதிய உயர்வியம் ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதிய உயர்வையும் தீர்மானிப்பதில் பிட்பேன் ஃபேக்டருக்கு முக்கிய பங்கு இருக்கும் தற்போதைய அடிப்படை சம்பளம் ஃபேக்டரால் பேக்டரால் புதிய அடிப்படை சம்பளம் தீர்மானிக்கப்படுகின்றது எட்டாவது ஊதிய குழுவில் ஒன்று புள்ளி எட்டு முதல் மூன்றுக்குள் நிர்ணயிக்கப்படலாம் என நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர் ஒன்று புள்ளி எட்டாக அமைக்கப்பட்டால் ரூபாய் பதினெட்டாயிரம் அடிப்படை சம்பளம் பெறும் லெவல் நூல் ஊழியர்களின் சம்பளம் ரூபாய் முப்பத்தி இரண்டாயிரத்தி நானூறாக உயரும் அதேபோல் ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் அடிப்படை சம்பளம் பெறும் லெவல் இரண்டு ஊழியர்களின் சம்பளம் ரூபாய் முப்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூத்தி இருபதாகவும் ரூபாய் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு அடிப்படை சம்பளம் பெறும் லெவல் மூன்று ஊழியர்களின் சம்பளம் ரூபாய் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுபதாகவும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது இரண்டு புள்ளி நான்கு ஆறாக நிர்ணயிக்கப்பட்டால் லெவல் ஒன்று ஊழியர்களின் சம்பளம் ரூபாய் நாற்பத்தி நான்காயிரத்தி இருநூத்தி ஐம்பதாக அதிகரிக்கும் லெவல் இரண்டு ஊழியர்களின் ஊதியம் ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாகும் லெவல் மூன்று ஊழியர்களின் சம்பளம் ரூபாய் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டாகவும் உயரும் இந்த மாற்றங்கள் வெவ்வேறு நிலைகளில் கணிசமான அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் ஃபிஃபன் ஃபேக்டர் ஒன்று புள்ளி ஒன்பது ரெண்டாக நிர்ணயிக்கப்பட்டால் ரூபாய் முப்பதாயிரம் ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்களின் புதிய ஓய்வூதியம் ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறாக அதிகரிக்கும் ஃபிட் ஃபேக்டர் இரண்டு புள்ளி நான்கு ஆறாக நிர்ணயிக்கப்பட்டால் ஓய்வூதியம் ரூபாய் எழுபத்தி மூன்றாயிரத்தி எண்ணூறாக உயரும் கிட்பன் ஃபேக்டர் மூன்றாக இருந்தால் ஓய்வூதியம் ரூபாய் தொண்ணூறாயிரமாக ஏற்றம் காணும்